மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் நூற்றாண்டு மற்றும் கழகத்தின் பவள விழா ஆண்டை முன்னிட்டு புதிய கழக உறுப்பினர் படிவத்தை பூர்த்தி செய்து தலைமைக்கு கொடுத்தவர்களுக்கு தலைமை கழகத்தால் வழங்கப்பட்ட கழக உறுப்பினர் கார்டுகளை கோவை மாநகர் மாவட்ட திமுக வடவள்ளி பகுதி திமுக வடவள்ளி பகுதி திமுக செயலாளர் வ மா சண்முகசுந்தரம் முன்னிலையில் வார்டு எண்கள் முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பது வட்டக்கழக செயலாளர்கள் விஸ்வநாதன், வேலுச்சாமி, தெய்வம் மகாலட்சுமி, பாலகிருஷ்ணன், கதிரேசன் ஆகியோரிடம் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா.கார்த்திக் அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்வில் பொதுக்குழு உறுப்பினர் சரஸ்வதி புஷ்பராஜ், மாநகராட்சி மேற்கு மண்டல தலைவர் தேவியானை தமிழ்மறை, பகுதி துணைச் செயலாளர்கள் செல்வராஜ், சாந்தாமணி, பொருளாளர் சேலம் கோவிந்தன், மாவட்ட பிரதிநிதிகள் நாகராஜ், ரவிச்சந்திரன், மாநகர் மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள் நெசவாளர் அணி அமைப்பாளர் வி மணி, இலக்கிய அணி அமைப்பாளர் ராஜ்குமார், முரசொலி வெங்கடகிரி, அருள்மிகு மருதமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர் மருதமலை மகேஷ்குமார், சின்னதங்கம், தேவதாஸ், மதன், ராம்குமார், மருதமலை குப்புசாமி, செந்தில், கிருஷ்ணமூர்த்தி, ஜெயசூர்யா, சின்னசாமி, சக்திவேல், அழகிரிசாமி, கார்த்திக் குமார், I T wing Niranjan, Gautham, தோ மா குமாரசாமி, தோமா குமாரசாமி, கணேசன், மலர்விழி, சிவசாமி, சிபி, மாதவ், அருண், ரகுராமன், கார்த்தி, வேலுச்சாமி, சீனிவாச சுந்தரம், பகுதி கழக வட்டக்கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள், கழக செயல் வீரர்கள், B L A two booth committee உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.